இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். கத்தி வன்முறை அதிகரிப்பு. சூரச்சில் பொது இடங்களில் கத்தி தடை விதிக்க சுவிஸ் மக்கள் கட்சியின் திட்டம். ஊழியர்களுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு தேவை. தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தல். தொழிலதிபர்களின் பதில் என்ன? ஒரு வருடத்திற்குப் பிறகு கோதார்பேஸ் சுரங்கப்பாதை முழுமையாக திறக்கப்பட்டுள்ளது. வலைஸ் மது உற்பத்தியாளருக்கு நாற்பத்தி இரண்டு மாத சிறை. போலீஸ் சான்று மற்றும் கலப்பட குற்றச்சாட்டு. ஜன்னல் வழியாக விழுந்த போர்ச்சுகீஸ் பெண்ணின் மரணம் குறித்து தீவிர விசாரணை. விபத்து அல்லது குற்றச்செயலா? ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் நான்கு கார்கள் மோதிய விபத்தில் மூன்று பேர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான, மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
சுவிஸ் மக்கள் கட்சி சூரச்சில் கத்திபாவனை இல்லாத பகுதிகளை உருவாக்க முன்மொழிந்துள்ளது. இதில் முக்கிய ரயில் நிலையங்கள், கிளப்புகள் மற்றும் ஏரியை சுற்றியுள்ள சில பகுதிகள் அடங்கும். நகரில் கத்தி தொடர்பான வன்முறைகள் அதிகரித்து வருவதன் எதிரொலியாக இந்த முன்மொழிவு வந்துள்ளது. அணிவகுப்புகள் மற்றும் பிற பொது நிகழ்வுகளின் போது கத்திக்குத்து போன்ற சமீபத்திய வன்முறை சம்பவங்கள் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து உள்ள காரணத்தினால் மற்றும் சூரச்சில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று குற்றப்புள்ளி விவரங்களின்படி கத்தி தாக்குதல் ஐந்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகி உள்ளதனாலும் இந்த ஆயுத பாவனையற்ற பகுதிகளை உருவாக்குவது தொடர்பான முன்மொழிவு முக்கியமானதாக காணப்படுகின்றது. சுவிஸ் மக்கள் கட்சியின் முன்மொழிவின்படி பொது போக்குவரத்துகள், பூங்காக்கள், பள்ளிகள் மற்றும் மத நிறுவனங்கள் உள்ளிட்ட குறிப்பிட்ட பகுதிகளில் கத்தி பாவனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகளினால் குற்றங்களில் ஈடுபடும் குழுக்களிடையே கத்தி பாவனை உள்ளதா என சோதனை செய்யும் அதிகாரத்தை காவல்துறைக்கு வழங்குவதன் மூலம் நடக்கவிருக்கும் குற்றங்களை தடுக்க இது உதவும் என்று நம்பப்படுகிறது. ஜெர்மனின் சில முக்கிய நகரங்களில் ஆயுதமில்லாத பகுதிகளை உருவாக்கியுள்ளனர். இருப்பினும் எஸ் டோன் பிபி கட்சியின் இத்திட்டம் சூரஸ் நகர கவுன்சிலிடம் கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக மாறியுள்ளது. இதை அமல்படுத்துவதில் பல சிக்கல்கள் உள்ளது என்றும் இதற்காக அதிக வளங்கள் தேவைப்படும் என்றும் விமர்சனங்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வாழ்வு செலவுகள் கொரோனா பெருந்தொற்றுக்குப் பிறகு தொடர்ந்து அதிகரித்துள்ளன. இதனால் சுவிஸ் தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு பணியாளர்களின் ஊதியத்தை ஐந்து சதவீதம் அதிகரிக்குமாறு கோரியுள்ளது. ஏனெனில் பணவீக்கம் காரணமாக ஊழியர்கள் இன்று ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பை விட குறைவாகவே சம்பாதிக்கின்றனர்.
தொழிற்சங்கங்கள், நிறுவனங்கள் நன்றாக செயல்பட்டு வந்தாலும் ஊழியர்களின் உண்மையான வருமானம் குறைவாக இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிஸ் தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவரும் எஸ்பி கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் உறுப்பினருமான பியர் யூஸ் மெயிலார்ட், தொழிலாளர் வருமானம் இவ்வாறு குறைவாக இருக்க முடியாது, இதனை சரி செய்வது அவசியம் என்று வலியுறுத்தினார். சுவிஸ் தொழிற்சங்கத் தலைவர் வானியா அலேவா, வாழ்வு செலவுகளின் அதிகரிப்பு மற்றும் போதுமான ஊதியமில்லாதது போன்றவை ஊதிய உயர்வின் அவசியத்தை வெளிப்படுத்துவதாக கூறினார். இதற்கிடையில் சுவிஸ் தொழிலதிபர்கள் சங்கம் இந்த கோரிக்கைகளை முழுமையாக செயல்படுத்துவது சாத்தியமில்லை என்று கூறுகிறது. அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் ஊதியங்கள் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் வரை மட்டுமே உயரலாம் என்று எதிர்பார்க்கின்றனர். கோதார் பேசன் சுரங்கப்பாதை இப்போது ரயில் போக்குவரத்துக்காக முழுமையாக திறக்கப்பட்டுள்ளது. இது பயணிகளுக்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பயனளிக்கும் என்று நம்பப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆகஸ்ட் சரக்குரயில் தடம்புரண்ட சம்பவத்தின் பின் கடுமையான சேதத்திற்கு உள்ளானதை அடுத்து ஒரு வருட காலமாக இச்சுரங்கப் பாதை முழுமையாக மூடப்பட்டிருந்தது. தற்போது சுரங்கப்பாதை மூலம் சுவிட்சர்லாந்திலிருந்து டிசினேவுக்கு ஒரு மணி நேரத்தில் வேகமாக பயணிக்க முடியும் மற்றும் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் பயணிகள் ரயில் இயக்கப்படும். அதுமட்டுமல்லாமல் சூரச்சிலிருந்து லுகானோ வரையான பயணம் இப்போது இரண்டு மணி நேரத்திற்கு குறைவானதுடன் லூசேரன் இல்லிருந்து டிசினோ வரையிலான பயணம் சுமார் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாகவும் காணப்படுகிறது. கடந்த ஆண்டு ஒரு சரக்கு ரயிலில் சக்கரம் உடைந்ததன் காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டது. சுவிஸ் பெடரல் ரயில்வே இச்சேதத்திற்கு நூற்று ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவானது என்றும் இதில் பெரும்பாலானவை காப்பீடு மூலம் செலுத்தப்படுகின்றன என்றும் தெரிவித்தது. இச்சுரங்கப்பாதை மூடப்பட்டிருந்தபோது டிசினேவில் சுற்றுலாத்துறை பாதிக்கப்பட்டதாகவும் இதனால் இழப்பு சுமார் பத்து மில்லியன் பிராங்குகள் இருக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் சுரங்கப்பாதை தொடர்பாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்காக சுவிஸ் பெடரல் ரயில்வே பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. வலைஸ் பகுதியின் மது உற்பத்தியாளரான ஒருவருக்கு மது கலப்படம் குறித்த குற்றச்சாட்டில் நாற்பத்தி இரண்டு மாதங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை இவர் பல லட்சம் லீட்டர் வெளிநாட்டு மற்றும் சட்டத்திற்கு உட்படாத மது வகைகளை ஏஓசி வலைஸ் என்ற பெயரில் விற்றதாக கூறப்படுகிறது. சியான் நீதிமன்றம் மோசடி, நம்பகத்தன்மையை மீறுதல், போலி சான்று ஆகிய குற்றச்சாட்டுகள் குறித்தும் அவரை குற்றவாளி என அறிவித்தது. இது மது உற்பத்தி தொடர்பான வழக்குகளில் விதிக்கப்பட்ட மிக உயர்ந்த தண்டனையாகும். வழக்கின்போது சுமார் ஒன்பது லட்சம் லீட்டர் மதுவை தவறான லேபிள்களில் அவர் விற்றதாக கூறப்படுகிறது. அவர் இரண்டு ஜெர்மன் நிறுவனங்களிடமிருந்து எழுநூற்று முப்பதாயிரம் லீட்டர் ஸ்பெயின் மதுவையும் நூற்று முப்பதாயிரம் லீட்டர் சாப்ஹூசன் மதுவையும் வாங்கியதாக தெரிகிறது.
இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை ஏஓசி வலை என்ற பெயரில் அவர் விற்ற மதுவுக்காக சுமார் பன்னிரண்டு மில்லியன் பிராங்க்களை பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. நீதிமன்றத்தில் மறு விசாரணையின் போது வெளிநாட்டு மதுவை ஏஓசி வாலே என்ற பெயரில் அவர் எப்போதும் விற்றதே இல்லையென அவர் மறுத்தார். குறித்த நபரின் வழக்கறிஞர் அவரது வாடிக்கையாளர்களுக்கு முறையான வழிகளில் மட்டுமே மதுவை விற்றார் என்றும் குறித்த நபருக்கு போலீஸ் சான்றிதழ் குற்றங்களுக்காக மட்டுமே தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று வாதிட்டது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் முப்பத்து நான்கு வயதான போர்ச்சுகீஸ் பெண் ஜன்னல் வழியாக கீழே விழுந்ததில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு விரைந்து வந்த அவசர சேவை பிரிவினர் காயமடைந்த பெண்மணிக்கு அவசர சேவை மற்றும் மருத்துவ உதவி வழங்கிய பின்னர் ஹெலிகாப்டரின் மூலம் அந்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் அங்கு மரணமடைந்தார். செயின்ட் கலன் மாநில போலீசார் நிபுணர்களுடன் இணைந்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். விசாரணைகள் அனைத்து கோணங்களிலும் மேற்கொள்ளப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டதுடன் இப்பெண் உயிரிழந்தது ஒரு விபத்தா, தற்கொலையா அல்லது ஒரு கொலைச் செயலா என்பதை கண்டறிய வேண்டும் என்று போலீசார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். நேற்றைய தினம் ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் நான்கு கார்கள் ஒன்றுடன் ஒன்று பின்புறமாக மோதிக்கொண்டதில் மூன்று பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டவுபாக் சுரங்கப்பாதை பகுதியில் தெற்கு நோக்கி ஏட்டு சுரங்கப்பாதையில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாகவே விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரியவருகிறது. இவ்விபத்தினால் ஏற்பட்ட சேதம் சுமார் ஒரு லட்சத்து முப்பது ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் என கணிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்டதன் பின்னர் மீட்பு மற்றும் துப்புரவு பணிக்காக மட்டுமே ஏ இரண்டு நெடுஞ்சாலை தெற்கு பாதை சுமார் ஒன்றரை மணி நேரம் மூடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.